Hi my dear fans and followers, இன்னைக்கு three questions thirty seconds with Akila. என் கூட விளையாடுறதுக்கு என்னுடைய one of the best friend Kurinji வந்திருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆக்சுவலி நான் வந்து இந்த சீரீஸை கிரியேட் பண்ணும்போது எங்கிட்டயும் கேள்வி கேளுங்களா, நானும் காசு சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு தொக்கா வந்து மாட்டியிருக்காரு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ரெடியா இருக்கு.
ம்.
ஆன்சரை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
ம். ஆக்சுவலா வந்து அகிலா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஆன்சர் சொல்லணும்ல, இந்த முந்நூறுரூவா உங்களுக்கு தனியாக கொடுத்துருன்ட்டாங்க. அதனால நான் தப்பா சொன்னாலும் பரவாயில்ல.
நோனும் அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. சரி, ஓகே, ரெடியா?
ரெடி.
கொஞ்சமாவது பசங்க கிட்ட எல்லாம் உங்க குழந்தைங்க கிட்ட கேட்டு ஜிகே நாலேஜ்லாம் டெவலப் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆ. அவங்க தான் என்கிட்ட கேட்குறாங்க. சரி ஓகே, நான் எதை டெவலப் பண்ணுறது.
ஆ, உங்ககிட்ட கேட்குறாங்களா? நான் இப்போ தெரிஞ்சிடும் நீங்கள் பதில் சொல்றதுல எவ்வளோ தூரம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்கன்னு.
ஆ. ஓகே.
ஸோ ஆக்சுவலி ஃபார்மேட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஒரு அப்ரிவேஷனை வந்து நீங்கள் ஃபுல் ஃபார்ம் சொல்லணும்.
ஓகே. ம்.
செகண்ட் ஒன் வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் குவிஸ். தேர்ட் வந்து ஒரு இமேஜ் குவிஸ், ஒரு இமேஜ் காமிப்பேன், அந்த செலிபிரிட்டி இல்லைன்னா அவங்களுடைய ப்ரொஃபஷன் எதுன்றத மாதிரி சொல்லணும்.
ம். ம். ம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா டிஎன்ஏ.
ம். ம்.
டிஎன்ஏ ஆராய்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அதாவது யாராவது ஒரு குட் மரபணு சோதனை.
மரபணு சோதனை.
இப்போ நீங்கள் ஒரு கொலை செஞ்சிட்டீங்க, உங்களுடைய
ஓகே, புரியுது. நல்ல நல்ல ஒரு விளக்கம்.
இந்த குற்றவாளி
அது கூட வந்து இவங்களும் சேர்ந்து சொல்றாங்க பாத்தீங்களா, அங்கதான் ஹைலைட். ஏன்னா நாங்க வில்லன் வில்லியா பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுவோம். ஓகே.
ஸோ அந்த டிஎன்ஏ உடைய ஃபுல் ஃபார்ம் சொல்லணும்.
ம்.
டென் செகண்ட்ஸ் உங்களுக்கு யோசிச்சு சொல்றதுக்கு.
அதான் மரபணு சோதனைன்னு சொல்லிட்டேங்க.
அதோட ஃபுல் ஃபார்மை சொல்லுங்க.
அப்ரிவேஷன் கேட்குறீங்களா? ஓகே, இங்கிலீஷ்ல
ஆ ம் எவ்வளோ சீரியல்ல வந்து டிஎன்ஏ டெஸ்ட் டிஎன்ஏ டெஸ்ட்டுங்கிறோம்,
டிஆக்சின். ஆமா, அதுல அப்ரிவேஷன் கொடுக்கறது இல்லையா, வெறும் டிஎன்ஏ தான் சொல்லிடுறாங்க.
தெரிஞ்சுக்கணும். அதுதான் தெரிஞ்சுக்கணும்.
ஏதோ ஒரு தடவை வந்து இவங்க அந்த கொஸ்டினை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை படிச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து நல்லா பைடாட் பண்ணி.
ஹலோ, நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுங்க.
சரி சரி, ஓகேங்க.
ஆர்என்ஏ கூட எனக்கு தெரியுங்க.
ஓகே, டிஆக்சின் பிஓஎன்யூசிஎல்இ, அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவீங்க? போன்ஸ்லி பவுன்ஸ்லி ஆசி ஐசி ஆசிட்.
பவுன்சி அது. ஆனா அதுக்கும் இந்த ஆன்சருக்கு சம்மந்தமே இல்லையே. ஐசிலாம் இல்லையே.
ஓகே,
டிஆக்சி கரெக்டு, ஆசிட் correct, நடுவில் தப்பு.
ஐயோ அவ்வளோதாங்க தெரியும். மரபணு சோதனைங்க, பரவாயில்ல, கரெக்டான வரைக்கும் நீங்க.
இல்லை, பாதி தான் சொல்லியிருக்கீங்க. டிஆக்சி கரெக்டு, ஆசிட் கரெக்டு, நடுவில் வந்து ரைபோ நியூக்ளிக் ஆசிட்.
ஆ, உங்ககிட்ட சில்லறை இல்லை, அந்த நூறுரூவா கொடுங்க. நான்
அதெல்லாம் தர மாட்டேன். ஆ, காசு காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோணே மாதிரி கரெக்டாக வச்சிருப்பேன்.
சரி, அடுத்தது அடுத்தது அடுத்தது.
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் ஓகேவா?
ம்.
லாஃபிங் கேஸ்ன்னு எந்த கேஸ் சொல்லுவாங்க?
ம். லாஃபிங் கேஸ். ஐயோ, பைரவா படத்தில் கூட வந்தது. வந்து
ஆ, பைரவ படத்துல க பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் சொல்லனால விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் காரி துப்புவாங்க பார்த்துங்க.
அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, அப்படிலாம் இல்லை. நிறைய பேருக்கு அதுலயே தெரியாது. அது
ஆமா ஆமா, என் தலைவன் படத்தை, தளபதி படத்தை வந்து ஒழுங்கா பார்க்கல, தலையே போட்டு
என் டூ என் டூ ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லிடுறேன், என் டூன்ட்டு.
இல்ல
எக்ஸ் டூ ஓ.
எச்ஓ வாட்டருங்க.
இல்லைங்க, எக்ஸ் டூ அப்போ.
இல்ல,
ஏங்க அந்த இந்த படத்தை கூட காட்டினாங்களேங்க, அது அது பேர் என்ன, அந்த நயன்தாரா அவங்களோட படத்துல கூட காட்டினாங்களே, அது வந்து தான்
ஆ எனக்கு தெரிஞ்சு உங்களை விஜய் ஃபேன்ஸ் நயன்தாரா ஃபேன்ஸ்லாம் ஓட ஓட உதைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ டூவா ஓ டூவா what oxygen.
What to what oxygen?
Okay fine. சரி, எஸ் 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 டூ ஒன்று தான் வாட்டர்னு சொல்றீங்களா?
ம் Nitrous oxide.
வேற என்ன தெரிலங்க. Nitrous oxide. சரி, நைட்ரஸ் ஆக்சைடு நான் ஆன்சர் சொல்லிட்டேன். எனக்கு இரநூறுவா. ஓகே
ஆன்சர் நான் சொன்னேன், நீங்க அதை காப்பி பண்ணி சொன்னீங்க. Okay, Third third question வந்து உங்களுக்கு இமேஜ் ரவுண்டு.
okay. ம்
ம் ஓகே, இந்த இமேஜ் பார்த்துட்டு அந்த செலிப்ரிட்டி இல்லைன்னா அவங்களுடைய ஸ்போர்ட் ஏதாவது ஒன்று நீங்கள் சொன்னீங்கனாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்றேன் உங்களுக்காக வந்து ஜெனரஸாக நான் இருக்கேன்.
ம் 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 ம்
ஓகே, இந்த செலிப்ரிட்டி
யார் இவரு? இவரு
ஆ இவர் யாரு?
Tennis player.
ஆ பேரு
பேரு டக்குன்னு ஞாபகம் இல்லையா?
என்ன?
நீங்க ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சொன்னா போதும், அவங்க ஸ்போர்ட்ஸ் சொன்னா போதும்.
சரி, வின் பண்ணிட்டு இருந்தாலும் பேரை சொல்லுங்க. எவ்வளோ ஃபேமஸான பர்சன்.
இல்லைங்க, இவரு இந்த
இவருடைய பேர்ல பெரிய ஹோட்டல்ஸ்ல ஸ்வீட்டு.
இல்ல இல்ல பெரிய கிராண்ட் ஸ்லாம், இல்ல அதான் கிராண்ட் ஸ்லாம்லாம் வின் பண்ணியிருக்காரு. டக்குன்னு பேர் வரமாட்டேங்குது. தெரியலங்க. நிறைய இவருக்கு ஆப்போனண்டா ஆடுறவர் கூட அவ்வளோ நல்ல ஒரு பிளேயர் அவர். அவங்க ரெண்டு பேருக்கு எப்பவுமே அந்த மோதல் இருந்துகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
பேர் தெரியலங்க, டக்குன்னு வரல.
Roger Federer.
Okay, ஆமா, Roger Federer.
Okay, Roger Federer. So இந்த கொஷினுக்கு இமேஜ் குவிஸ்க்கு இமேஜ் குவிஸ்க்கு கரெக்டாக பதில் சொன்னதுனால ஹண்ட்ரட் ருபீஸு, இன்னொன்று ஃபிஃப்டி ருபீஸ் தான் தரணும்.
கரெக்ட் கொடுத்துட்டு நிறைய பேசுங்க, கொடுத்துட்டு
அது இப்போ என்ன சேஞ்ச் இல்லாதனால ஜிபே பண்ணுறேன்.
நான் பண்றேன் ஜிபே. நீங்க நூறு ரூபா கொடுங்க, வெளியே அசிஸ்டன்ட் பெட்ரோலுக்கு காசு கேட்டுருந்தான்.
ஆடியன்ஸ் நீங்கள் தான் இதுக்கு சாட்சி. ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் எனக்கு கொடுக்கலன்னா நான் வந்து கமெண்ட்ல கழுவி ஊற்றுவேன். நீ வாங்கி கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு.
ஏங்க, அவங்க இதுக்கு முன்னாடி என்கிட்ட நிறைய வாங்கிட்டாங்க, அதுல நான் கணக்கு கழிச்சிடுறேன்.
அப்படிலாம் இல்லை, சும்மா போய் ஐயோ அதெல்லாம் தர முடியாது.
சரி, அந்த நூறு ரூபா கொடுத்துருங்க. எதுக்கு அது வேற?
எப்படி பறிக்கிறாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து தப்பு. சும்மா ஐயோ போச்சுங்க, காசெல்லாம் போச்சு.
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். ஆ, வேற.
சரி சொல், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. த்ரீ கொஸ்டின்ஸ் தான், அவ்வளோதான்.
ஓகே, thank you, thank you so much.
உங்களுக்காக இன்னும் முந்நூறு கொஸ்டின் வச்சு மூணு லட்சம் ரூபா கொடுப்பேன்னு நினைச்சீங்களா?
இல்லை, நானே நெக்ஸ்ட் டைம் என்ன கொஸ்டின் முன்னாடியே சொல்லிடுங்க. அது கரெக்டாக ஆன்சர்லாம் ரெடி பண்ணி வந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கண்டிப்பாக.
ஆ எஸ் எஸ் ஆ அப்போ நான் கொஸ்டினை வந்து நான் மாற்றி கேட்டுடுறேன் கண்டிப்பா.
Bye, love you all.
so எப்படி இருக்கு இது இந்த இந்த குவிஸ் டைம்?
நல்லா இருக்கு, உண்மையில த்ரில்லிங்காக இருக்கு.
ம் ம்
ரெண்டாவது ஃபன்னாக இருக்கு. எனக்கு வந்து சி ஜென்ரல் நாலேஜ் அதுன்றது அது வேற விஷயம், பட் ரொம்ப ஃபன்னாக இருக்கு.
ம்
அதுவும் உங்களோட ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் நம்ம மீட் பண்ணுறோம் and we are chatting. So அதில் இருக்கும்போது இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ம்
பெரிய
ஆக்சுவலி இதெல்லாம் வந்து நம்ம அன்றாடம் நம்ம வந்து வாழ்க்கையில கேட்டு கடந்து போற விஷயம் தான். புதுசா எதுவுமே இல்லை, திரும்ப ரீப்ரஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக. அதாவது சில நேரத்தில் வந்து நம்ம பேசும்போது வந்து சில வார்த்தைகள் நம்மள டக்குன்னு வந்துடும், அது என்ன அந்த வார்த்தை நல்ல வார்த்தை எப்படின்னா அது நல்லா தெரியும், ஆனால் தெரியாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதனால அண்ட் மோர் ஓவர் இந்த மாதிரி குவிஸ் நடத்துறது akila எதுக்காகனா, அவங்க ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டை ப்ரூவ் பண்ணுறாங்க. நாங்கெல்லாம் படிச்சுட்டு
சயின்ஸ் கொஸ்டின் மட்டும் இல்லைங்க, ஸ்போர்ட்ஸ் கொஸ்டின் கொடுத்து கேட்குறேன்.
அது சொன்னா நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க ஏதாவது கேள்வி கேட்பீங்கன்ட்டு யூடியூப்ல கீழே நம்ம வேற அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணுமேன்ட்டு ஸ்போர்ட்ஸ் கொஸ்டினை கலந்துக்கிறாங்க.
இல்லை, ஆக்சுவலி இந்த சீரீஸ் நான் டெவலப் பண்ணதுக்கான ரீசன் என்னன்னா, சோஷியல் மீடியா வந்து செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே நிறைய பேர் என்னன்னா அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக ஆடுறது, பாடுறது, ப்ரொமோஷன், அவங்க சம்பாதிக்கிற விஷயங்களா தான் நிறைய பண்றாங்க.
கண்டிப்பா
ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸில் வந்து மக்கள் எல்லாம் கேரி அவே ஆயிடுறாங்க. பட் அதை விட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறத விட நம்ம வந்து மக்களை இன்ஸ்பயர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கான்செப்ட்.
நல்ல விஷயம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி சீரீஸ் டெவலப் பண்ணும்போது என்னன்னா, ஒரு அட்டென்டிவாக நம்ம டெய்லி நம்ம வந்து ஜஸ்ட் க்ராஸ் பண்ணுற விஷயங்கள், நம்ம காதுல விழுற விஷயங்களே நம்ம வந்து கவனிக்காமல் போகிறத சில விஷயங்கள் கற்றுப்போம். ஸோ இது வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து கேட்கும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு ஸ்டடீஸில் வந்து கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணும்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம நமக்கு கிடைச்சிருக்க ஒரு மீடியமை வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக அடுத்தவங்களுக்கு ஒரு பயனுள்ள விதத்தில் யூஸ் பண்ணணும்.
இல்ல, நீங்க ஸ்டேட்டஸ்ல போடும்போதே வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் உங்க ஸ்டேட்டஸ் பார்ப்பேன் ரெகுலரா. ஸோ அதுல பார்க்கும்போதே சில விஷயம் எனக்கு தெரியாத விஷயங்கள் கூட அதுல கேள்விகளா வரும். ஸோ அது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. வேற ஒரு இடத்துல போயிட்டு நம்ம மொக்கம் வாங்காம இருக்கலாம்.
ஆ
ஸோ கொஞ்சம் ஜிகே எதுலையும் நம்ம வளர்த்துக்கலாம், தப்பு கிடையாது.
okay, thank you for being a sport and participating.
Thank you, thank you so much. தப்பா சொன்னாலும் முந்நூறு ரூபாய் முழு அமௌண்ட் என்கிட்ட கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி.
அந்த நூறு ரூபாயை இப்ப நான் புடுங்குறேனா இல்லையா பாருங்க, அப்ப தெரியும் இந்த அகிலா வந்து அகிலாண்டேஸ்வரியா இல்லையான்னு.
நான் அப்ப சுந்தர் மாதிரி ஆயிடுவேன், என்ன கிரி அப்படின்றேன்.
கிரு கிரு சுந்தர்னா கிரிஜாட்ட மிதி வாங்கணும் ரெடியா. நீங்க அன்னைக்கு கேட்டீங்களா அந்த டைலாக் ஏதோ சொல்வீங்களே, இப்ப ஞாபகம் வந்துச்சு. வெட்டி முண்டோ வீணா போன தண்டம்.
Okay, thank you so much.
Okay guys, bye bye.
Love you all.
See you in another interesting video.